அவங்க அம்மா பேர் சொல்லு.
நித்தியம் கிட்ட வாங்க.
அம்மா பேர் சொல்லு.
ஓம் சர்வாங் பிரம்மன் ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்மன் ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்மன் ஜெகத்.
சாமி.
பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை, இந்த பிள்ளை உன்னுடைய பேரப்பிள்ளை. இந்த பிள்ளை நல்லபடியாக ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, அறிவாக, ஆயுளாக இருந்து நல்ல ஞாபக சக்தியுடன் வருகிற கேள்விகளுக்கு சரியான விடை எழுதி, சரியான படிப்பு படித்து, சரியான உயரத்தில் நல்ல சமுதாயத்தில் நல்ல பிள்ளையாக, வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்ல பிள்ளையாக வளர்ந்து மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய நல்ல தகுதியும் திறமையும் இந்த பிள்ளைக்கு வந்து அப்பா இந்த பிள்ளையினுடைய வழியிலும் வாழ்விலும் துணை இருக்க பிரார்த்தனை செய்கிறேன். அப்படி இதே மருந்து, அதே மருந்து, அதே மருந்து.
சாமி, அவங்க பாட்டி வீட்டில் தான் இருக்காங்க.
யார் பாடி விட்டா?
ஏன் அவனுடைய பாட்டி வீட்டில் அம்மா இவனும் தான் இருக்காங்க.
அம்மா இவன் தனியா
அவங்க அம்மா இப்போ
அவங்க அப்பா என்ன? அவங்க அம்மா,
வேலைக்கு போயிட்டாங்க.
அவங்க அப்பா
வேற
யார் யாரோ போய் இப்போ தான் ஒருத்தர் இப்போ பேசின்னு இருந்தார்ல ஒரு அம்மா,
வா போ, இப்படி வந்துருவாங்க அம்மா.
ஆ இவனுக்கு இப்போ எதுவுமே தெரியாது.
அவரும் அந்த அம்மா அப்படி தான் பேசு. இந்த அம்மா யார்?
இது என் பொண்ணு.
கல்யாணம் ஆகலையா?
அது ஆயிடுச்சு.
இந்த பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஆயிடுச்சு ஆயிடுச்சு. தங்கச்சி வேற, அது என் தங்கச்சி பேரன். அவங்க குடும்பமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சொந்த நான் அவங்க தங்கச்சி வீட்டுக்காரருடைய அக்கா பையனுக்கே கொடுத்தாங்க சாமி. நல்லா இருந்து சும்மா அது வாழ்க்கையே அவங்க சரியா இது பண்ணல. ஒரே ஒரு குழந்தை பிறந்தது. அவன் ஏற்கனவே இன்னொருத்த கல்யாணம் ஆயிடுச்சு.
பெரியங்கா. என்ன படிச்சிருக்க?
எதுவா இருந்தாலும் நான் பி சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஐடியில் இது பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் ஐடி மாறினதுனால கேட்டு ஒரு ஜாப் எல்லாம் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி எல்லாம் கிளியர் ஆஃபர் லெட்டர்லாம் வந்துருச்சு. ஆனால் உள்ளே போய் ஒரு ப்ராப்ளம்லாம் இருக்குது. எதுவாக இருந்தாலுமே கைக்கு வருது, ஆனால் என்னால் அதை இது பண்ண முடியல.
ரொம்ப
ஃபஸ்ட்டு ஒரு குழந்த இதுவாச்சு, 2 இயர்ஸு
2 வருஷம் ஆயிடுச்சுமா.
இப்போ குழந்தை என்ன இல்லையா?
இல்லை, நாங்கள் தள்ளி போட்டிருக்கோம். இப்போ 6 மந்த்தில் வந்து 6 மந்த்து
அந்த குழந்தை வந்து இது ஆயிடுச்சு சாமி.
கல்யாணம் எவ்வளோ நாள் ஆச்சு?
2.5 இயர்ஸ் ஆகுது. 2 மந்த் பிஃபோர் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். 6 மந்த்தில் வந்து அபார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. குழந்த பிளாடர் சரியில்லை, ஓட் சரியில்லை.
6 மந்த்ஸில் இப்போ அபார்ட் பண்ணுவாங்க. ரொம்ப ஹெவி இல்லை, அது நல்லா இருக்கு.
குழந்தைக்கு டாக்டரே சொல்லிட்டாங்க கிட்னி ஃபெயிலியரு.
பிறந்தாலும் அவன் சரியில்லைன்னு.
அப்போ முதலே சொல்லணும்ல, 1.5 2 மாதத்துலேயே நம்ம
அதான்
ஆஹா, அப்போ இல்லை,
சொல்லியிருக்கணும்.
மறுபிறவி சாமி. உடனே அவங்க
5th மந்த்தில் தான் அந்த இது உணர்ந்து
இந்த பிள்ளைக்கு என்ன ஆகும்? அப்புறம் இந்த பிள்ளை என்ன ஆகும்?
ஆ என்ன
தாய் என்ன பண்ணுறது? அந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ணாதீங்க.
இல்ல, அது அது பிறந்தாலும் அவ்வளவுதான் சாமி.
கிட்னி ஃபெயிலியர்
சரி, அது முதலே சொல்லணும்ல, முதலே சொல்லணும்ல.
அது டாக்டர் அனாமலி ஸ்கேன்ல அது வந்து தெரிஞ்சு.
அனாமலி ஸ்கேனில் தான் தெரிஞ்சது. ஸ்கேனில் பார்த்துட்டு சொன்னாங்க. எதுவாக இருந்தாலுமே வருது, ஆனால் என்னால் அதை முடிக்க முடியல.
பிராமண
கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டாத இப்போ ஜாபும் அப்படிதான் இருக்கு, அதுவும் ப்ராப்ளமாக இருக்கு.
நேற்றுக்கு முந்தா நாள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி
கிளியராகி எல்லாமே சரியாயிடுச்சு. ஆனால் உள்ளே போனால் அது ஒரு இஷ்யூவாக வருது.
ஏம்மா ஏன்?
ஆ, ஆஃபர் லெட்டர் கிளைண்ட்டு கிட்டேருந்து ஒரு ப்ராப்ளம் வருது.
ம்
இன்னைக்கு அதான் கூப்பிட்டுருக்காங்க சாமி.
ம்
அவளுக்கு இப்போ மறுபடியும் அந்த கம்பெனிக்குள்ள போக பிடிக்கல, வேற ஏதாவது நல்லா அந்த போய் தைரியமா பேசுற அளவுக்கு அதான் கூப்பிட்டு இருக்காங்க.
ம் சரி பிரியங்கா. ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத்.
இன்னைக்கு அவங்க வீட்டுக்காரர் அவங்களும் போறாங்க.
பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை. இந்த பிள்ளை விரும்புகிற அந்த பணியை சீக்கிரமாக இந்த பணி இந்த பிள்ளைக்கு சேர்த்து வைத்து கை நிறைய பொருளாதாரம் கிடைத்து, கடன் இல்லாத வாழ்வு கிடைத்து, நல்ல அமைதியான அன்பான வெற்றிகரமான ஒரு நல்ல வாழ்க்கையை இந்த பிள்ளை வாழ்ந்து, நல்ல அழகான ஒரு ஆண் பிள்ளை இந்த பிள்ளைக்கு பிறந்து, இன்னும் ஓரிரு வருடங்களில் இந்த பிள்ளை நினைத்ததெல்லாம் நடந்து, கேட்டதெல்லாம் கிடைத்து, தொட்டதெல்லாம் துலங்கி, இந்த பிள்ளை அன்போடும் அனுசரணையோடும் மகிழ்ச்சியுடனும் பற்றுதலுடனும் வெற்றிகரமாகவும் வாழ இந்த பிள்ளையினுடைய வழியிலும் வாழ்விலும் அப்பா நீங்களே துணை இருக்க பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் சர்வாங் பிரம்ம.
இன்னைக்கு அவங்க வீட்டுக்கார அவங்களும் போறாங்க, அதான் கூப்பிட்டுருக்காங்க.
எங்கம்மா? சரி சரி சரி, சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க.
அதான் நான் கூப்பிட்டு போலான்னு பாபாட்ட சொல்லிட்டு போலான்னு.
அவரே வந்து அவரே சைன் பண்ணி அவரே வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் எழுதுவார்.